கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய அரவணைக்கும் கரம் இந்த நாளில் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக யோவான் எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் வசனம் 16 வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே தேவன் நமக்கு தரக்கூடிய அருமையான ஒரு ஜீவ வார்த்தை இந்த பரிசுத்த வேதாகமத்திலே ஒரு முக்கியமான ஒரு ஜீவ வார்த்தை இந்த யோவான் 3வது அதிகாரம் வசனம் 16. தேவனுடைய அன்பின் ஆழம் எப்படிப்பட்டது? அவருடைய அன்பின் ஆழத்தை யார் அறிந்து கொள்ள முடியும்? எனக்காக உங்களுக்காக தன்னுடைய ஒரே பேரான குமாரனை நானும் நீங்களும் கெட்டு போகக்கூடாது என்பதற்காக அவரை தந்தாரே. இந்த அன்பை காட்டிலும் இந்த உலகத்திலே என்ன அன்பு இருக்கிறது பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே? அவன் கெட்டு போகாமல் அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். என்னை கவர்ந்த ஒரு வார்த்தை, அவன் கெட்டு போகாமல். நான் கெட்டு போகாமல், நீங்கள் கெட்டு போகாமல், இந்த உலகத்திலே நாம் பாழாய் போய் விடாதபடி, கெட்டு போய் விடாதபடி தன்னுடைய உயிரையே தன்னுடைய குமாரனையே கொடுத்தாரே. அந்த குமாரன் தன்னுடைய உயிரையே நமக்காக கொடுத்தாரே. அந்த அன்பை என்னால் உங்களால் புரிந்து கொள்ள முடியாத பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை? சிந்தித்து பாருங்கள். நம்முடைய வீட்டிலே ஒரு பொருள், அது உணவு பண்டங்களோ வேறு எந்த பொருட்களோ அது கெட்டு போய்விட்டால் நாம் அதை தூக்கி குப்பையில் போட்டு விடுவோம். அநேக மனிதர்கள் கெட்டு போய்விடுகின்றார்கள். எவ்வளோ பாவ பழக்கங்களுக்கு அடிமையாகி தன் வாழ்க்கை கெட்டு நாறி இந்த மண்ணிற்கு இரையாகின்றார்கள் பிரியமானவர்களே. ஆனால் நானும் நீங்களும் கெட்டு போய்விடக்கூடாது என்பதற்காக, இந்த மனுக்குலம் கெட்டு போய்விடக்கூடாது என்பதற்காக தன்னோட உயிரையே கொடுத்தாரே. சிந்தித்து பாருங்கள் அன்பான தேவனுடைய ஜனமே. அப்படிப்பட்ட ஆண்டவருக்காக நான் வாழுவோம். நமக்கு உயிரை கொடுத்த ஆண்டவரை ஒரு நாளும் ஒரு நொடி பொழுது கூட மறவாதபடி அவரை சார்ந்து வாழ்வோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி சாமி. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொடுங்க. எங்களுக்காக நாங்கள் கெட்டு போயிடக்கூடாது என்பதற்காக உம்முடைய உயிரை கொடுத்திரே. சோத்திரம் ஆண்டவரே. நான் யாரும் கெட்டு போயிடக்கூடாது ஆண்டவரே. இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளைகள் கெட்டு போயிடக்கூடாது ஆண்டவரே. இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகளை சந்திங்க, எல்லா தீமைக்கு விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.